அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நேற்று அரசாங்கம் ஆசிரியர்களுக்காக சிறப்பு TET தேர்வை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறது. இந்த சிறப்பு TET தேர்வானது வருடத்திற்கு 3 முறை நடத்தப்படும் என்றும், அந்த 3 அரசு தேர்வுகளிலும் ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் அவர்கள் அதே பணியில் மீண்டும் தொடரலாம். இல்லை என்றால் மறுபடியும் அடுத்த ஆண்டு இதே போன்று 3 முறை சிறப்பு TET தேர்வு நடத்தப்படும். அதில் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் மறுபடியும் அவர்கள் அதே பணியில் தொடர்வார்கள் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் எதற்காக ஆசிரியர் தகுதி தேர்வை இந்தியா முழுக்க நடத்த வேண்டும் என்று ஒரு அரசாணை பிறப்பித்தது என்றால், அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் திறமையானவர்களாக இருக்க வேண்டும், அறிவாளிகளாக மாற வேண்டும், அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், அவர்கள் எதிர்காலத்தில் இந்தியாவை தூக்கி நிறுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த மாணவர்களாக மாற வேண்டும் என்றால் அதற்கு அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக தான். அதன் அடிப்படையில் தான் 2011-12 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த பாடத்திட்டம் வேறு, அதன் பிறகு வந்த பாடத்திட்டம் வேறு. அதன் பிறகு வந்த பாடத்திட்டத்திற்கு ஏற்றாற்போல் ஆசிரியர்கள் மாற வேண்டும் என்றால் 2011ஆம் ஆண்டிற்கு முன்பிருந்த ஆசிரியர்களும் அந்த பாடத்திட்டத்தில் திறமை வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அவர்கள் தகுதி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதனால் அந்த பாடத்திட்டத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ, அதாவது தகுதி பெறுகிறார்களோ அவர்கள் மட்டுமே மறுபடியும் அதே பணியில் நீடிப்பார்கள். இல்லை என்றால் பணியிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். இங்கே மாணவர்கள் தனியார் பள்ளியின் அளவிற்கு அரசு பள்ளி மாணவர்கள் சரியாக படிப்பதில்லை என்று ஒரு கருத்து இந்திய முழுக்கவே நிலவி வருகிறது. அதில் உண்மையும் கூட. தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 50 மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக இருக்கிறார்கள் என்றால், தமிழ் வழியில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 10 நபர்கள் மட்டுமே அறிவாளி மாணவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அரசாங்க சம்பளத்தை வாங்கிக்கிட்டு மாணவர்களுக்கு சரியா பாடம் நடத்தாமல், அவர்களை ஒரு அறிவு சிந்தனையை நோக்கி செல்ல விடாமல் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி ஒரு தகுதியான ஆசிரியர்களாக இருப்பார்கள் என்ற பார்வையில் தான் மத்திய அரசாங்கம் அனைவருமே தகுதி தேர்வில் வெற்றி பெற்றால் மட்டுமே பள்ளியில் அமர்த்தப்படுவார்கள் என்று அரசாணை வெளியிட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசானது, முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசானது கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுடைய தலைமையில் அமைந்த அரசானது ஏற்கனவே ஆசிரியராக இருப்பவர்களுக்கென்று சிறப்பு TET தேர்வை நடத்தப்படும் என்று வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார். அதே போல நேற்று அந்த செய்தி வந்துவிட்டது. இப்போ என்ன செய்வார்கள் என்று தெரியுமா? ஆசிரியர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய அரசை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மறுபடியும் திமுக அரசு தமிழ்நாட்டில் முதல்வராக ஆட்சி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கென்று ரொம்ப இலகுவாக ரொம்ப எளிமையான முறையில் வினாக்களை எடுத்து அவர்களை வெற்றி பெற செய்து விடுவார்கள். இதுதான் அரசியல் சூழ்ச்சி. அப்போ மாணவர்களுக்கு எப்படி ஒரு அறிவு சிந்தனை மேம்பட்டு நிற்கும் என்ற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளாருமே எழுந்திருக்கு இந்த சிறப்பு TET தேர்வு மூலியமா. வேலையில் இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு விதமான தகுதி தேர்வும், வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு விதமான தகுதி தேர்வும் இந்த அரசாங்கம் வைக்கிறது என்றால் அதில் அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது என்றுதானே அர்த்தம். மாணவர்களுடைய நலனை மட்டும் கருத்தில் கொள்ளக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்தால் பொதுவாக அனைவருக்குமே ஒரே TET தேர்வை நடத்தி அதிலே வெற்றி பெறுபவர்களுக்கு மட்டும் அரசு வேலை கொடுக்க வேண்டும். தோல்வி அடைபவர்களை அரசு வேலையிலிருந்து நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் தகுதியான ஆசிரியர்கள் பள்ளிக்கு வருவார்கள், மாணவர்கள் தகுதியான மாணவர்களாக வெற்றி பெற்று வெளியே வருவார்கள். ஆனால் இந்த மாணவர்களுடைய வாழ்க்கையிலும் அரசாங்கம் அரசியல் செய்கிறது என்று தெரிகின்ற பொழுது தனியார் பள்ளிகளை நோக்கி பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சேர்ப்பதில் தவறே இல்லை என்ற சிந்தனை தான் எழுகிறது. ஆனால் பண வசதி படைத்தவர்கள் தனியார் பள்ளிகளை நோக்கி தங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து விடுவார்கள். ஏழை எளிய மக்கள் என்ன செய்வார்கள்? தகுதி இல்லாத ஆசிரியர்களை மறுபடியும் நியமித்து அந்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையில் விளையாடுவதற்காகத்தான் இந்த திமுக அரசாங்கம் இப்படி ஒரு சிறப்பு TET தேர்வை நடத்துகிறதா என்ற கேள்வி அனைத்து விதமான மக்கள் மத்தியிலும் எழுகிறது. உண்மையும் கூட. ஆகையினால் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு தகுதி தேர்வு என்றும், புதிதாக அரசு வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு தகுதி தேர்வு என்றும் நடத்தாமல் ஒட்டுமொத்தமாக தகுதி தேர்வுகளை நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்கள் அதே பணியில் தொடர்வார்கள் என்றும், வேலை இல்லாமல் புதிதாக வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரு நியமன தேர்வு வைத்து அதன் பிறகு அவர்கள் வேலையில் அமர்த்தப்படுவார்களும் என்ற ஒரு செய்தி வந்தால்தான் இது சமத்துவ ஆட்சியாக இருக்க முடியும், சகோதரத்துவ ஆட்சியாக இருக்க முடியும், சமூக நீதி பேசக்கூடிய திமுக ஆட்சியாக இருக்க முடியுமே தவிர வேலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கென்று ஒரு தகுதி தேர்வும், வேலை இல்லாமல் புதிதாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கென்று கடினமான ஒரு தேர்வையும் நடத்துகிறது என்றால், இந்த அரசாங்கம் படித்துவிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு வேலையில்லாத ஆசிரியர்கள் மத்தியில் காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்துகிறது, வெறுப்புணர்வை ஏற்படுத்துகிறது. அனைத்து நண்பர்களும் பார்த்திருக்கலாம், குரூப் 4 தேர்வானது மிகவும் கடினமாக இருந்தது. குரூப் 2 தேர்வும் அதே போலவே இருந்தது. தற்பொழுது நடந்து முடிந்த டிஆர்பி ஆசிரியர் தேர்வும் அப்படித்தான் இருந்தது. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய அளவிற்கு நேரங்கள் போதாத ஒரு சூழ்நிலையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் படித்துவிட்டு வேலையில்லாமல் இருக்கக்கூடிய பட்டதாரிகள் வாழ்க்கையில் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுவது போல ஓடி ஓடி விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த படித்துவிட்டு வேலையில்லாமல் இருப்பவர்கள் மனவேதனையில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக தகுதி தேர்வு, அதாவது சிறப்பு தகுதி தேர்வை நடத்தக்கூடிய இந்த அரசாங்கம், வேலை இல்லாமல் படித்துவிட்டு இருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, இந்த இந்திய நாடு என்ன செய்ய போகிறது என்று பார்த்தால் ஒண்ணுமே செய்ய போவதில்லை என்ற ஒரு வெற்று காகிதம்தான், வெற்று பேச்சு தான் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்றுதான் தோன்றுகிறது. ஆகையினால் தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரியான ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்த வேண்டும். அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு மட்டுமே அரசு வேலையை தக்க வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இணையாக அரசு பள்ளி மாணவர்களும் ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்து வருவார்கள் என்பதும் நம்முடைய மேம்பட்ட கருத்தாக நிலவி வருகிறது. அதே சமயத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மட்டும்தான் அரசாங்க வேலை கொடுக்க வேண்டும் என்ற அரசாணையை இந்த அரசாங்கம் பிறப்பிக்க வேண்டும். அதே போல அரசு வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களுடைய பிள்ளைகளையும் அரசாங்க பள்ளியில் தான் படிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு அரசாணை பிறப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அரசு பள்ளிகள் உண்மையாலுமே ஒரு திறமையான பள்ளியாக வளரும், திறமையான மாணவர்களாக வளருவார்கள். அப்பொழுதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசானது சமத்துவத்திற்கான அரசாகவும் சமூக நீதிக்கான அரசாகவும் இருக்குமே தவிர, MLA, MP, tahsildar, RTO, BDO, collector என்று உங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் தனியார் பள்ளியில் படிக்க வைத்து அவர்களை ஒரு சிந்தனையோடு வளர வைப்பதும், அப்பாவி விவசாயிகள், ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகளுக்கு அரசு பள்ளிகளில் படிக்க வைத்து அவர்களுக்கு தகுதியில்லாத ஒரு சிந்தனையை வளர்ப்பதும் நாட்டை முட்டாளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, முட்டாளாக்கக்கூடிய ஒரு நிலை என்பதை இந்த மக்கள் உணர்வார்கள். ஆனால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாததால் அவர்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்திய மக்கள் உலக அளவில் திறமையானவர்களாக தெரியப்படுத்த வேண்டுமென்றால் அனைத்து இடங்களில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும், அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான கல்வியை புகட்ட வேண்டும் என்று. அப்பொழுதுதான் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத பள்ளிகள் உருவாகும், சாதி பாகுபாடுகள் இல்லாத பள்ளிகள் உருவாகும், அனைத்து விதமான மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான கல்வி கிடைக்கப்பெறும் என்பதை உணர வேண்டும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய நியாயமான கமெண்டை பதிவு செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். முடிந்த வரையில் இந்த பதிவை அனைத்து விதமான நண்பர்களுக்கும் பகிருங்கள். அதற்கு முன்னால் இந்த அன்பு காட்டு யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.